உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா வெயிலை தணிக்கிறதுக்கு நிறைய மக்கள் இயற்கை ஆர்வலர்களாக வந்து இருக்காங்க. நமது Sri Sankara Yogam சேனல் மூலிமா பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்துட்டுருக்காங்க. வெயில் ஏற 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 பாறைகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, சுற்றிலும் பாருங்கள் அப்படியே இயற்கையாக இருக்குது பாருங்கள். தண்ணி அப்படியே இங்கே உட்காந்து குளிக்கலாம் மாட்டிருக்கு. இங்கே அப்படியே தண்ணி வழிஞ்சிட்ருக்கு. அப்படியே இந்த இயற்கையை ரசிச்சுட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அந்தளவுக்கு ப்ராடாக இருக்குது பாருங்கள். ஃபாரஸ்டோடைய கண்ட்ரோலில் இருக்குது. தண்ணி பாருங்கள் எப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி கொட்டிகிட்டு இருக்குது பாருங்கள் தண்ணி. அப்படியே ஒவ்வொரு பாறையை கடந்து போகணும். ஒரு சில தண்ணிக்குள்ளே இறங்கி போகிறாங்க, ஒரு சில பாறை ஏறியும் போகிறாங்க. நம்ம இப்போ வந்திருக்க இடம் மூணாறுல இருக்கக்கூடிய ஆண்டலூர் வாட்டர் ஃபால்ஸ் தான் வந்திருக்கிறோம். மூணாறு போகிற வழியில் இந்த டிக்கெட் வந்து 50 ரூபா. உடைமாற்றம் அறையெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி அவ்வளோ சில்னஸ்ஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லோரும் உட்காந்து குளிக்கிற அளவில் தண்ணி இருக்குது. ஃபேமிலியாக வரக்கூடிய இடம் இது. ஃபேமிலியாக வரலாம், ஃபேமிலியாக வந்து போகிற மாதிரி ஒரு சிறப்பான இடம். தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நல்ல சில்னஸ் அப்படியே கொட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். எப்படி தண்ணியில் கால் படணும்னு நினைக்கிறேன், ஏன்னா அந்தளவுக்கு இருக்குது. எல்லோரும் அப்படியே கிட்டக்கில் போய் தண்ணியில் உட்காந்து குளிச்சிட்ருக்காங்க. நம்ம நண்பர்கள் பார்த்துட்ருக்காங்க. அதிகப்படியான மழைக்காலங்களில் வந்து பாதுகாப்புக்காக இங்கே கயிறு வச்சுருக்காங்க பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. இங்கே ஃபாரினர்ஸ் வரைக்குமே வராங்க இன்ட்ரெஸ்டடாக. ஏன்னா இது கேரளா உடைய கண்ட்ரோலில் இருக்கனால. இது பாருங்கள், அழகாக நடந்து போகிற மாதிரி அமைப்பே இருக்குது. தண்ணி பாருங்கள், அவ்வளோ கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். வெயில் அந்தளவுக்கு தெரியல. மரங்கள் பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு பாருங்கள், பச்சை பசேர்னு.
ரொம்ப சில்னஸாக இருக்குது நண்பர்களே. இது வரைக்கும் நம்ம Sri Sankara Yogam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்திருக்கிறது மூணாறு. இப்படி கொட்டுது பாருங்கள் தண்ணி. இந்த வெயில் காலத்தில் நமக்கு இந்த மாதிரி தண்ணி கொட்டுற இடத்துக்கு வந்தாவே ஒரு மகிழ்ச்சி தான். எல்லோரும் எவ்வளோ மகிழ்ச்சியாக வந்து குளிச்சிட்ருக்காங்க பாருங்கள். அங்கே ஒரு அண்ணா நின்றுருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் தண்ணி. இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கிட்டக்கில் வந்துட்டோம். இருந்தாலும் வந்து அவங்க சின்ன குழந்தையெல்லாம் தண்ணியில் நடந்து வராங்க பாருங்கள். அப்படியே உட்காந்து குளிக்கிறவங்க குளிக்கிறாங்க. எங்கள் சார் நிற்கிறாரு. வெயிலே தெரியல அந்த அளவுக்கு, ஏன்னா சில்னஸ் அவ்வளோ இருக்குது. இந்த கோடையை தணிக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லோரும் மூணார் வரலாம். ஏன்னா நாங்கள் அந்த கோடையை தணிக்கிறதுக்கு தான் சரி மக்களுக்கு வந்து இந்த அருவி இருக்கக்கூடிய இடம், குளிர்ச்சியான இடங்கள் எது இருக்கோ அதை நம்ம சேனலில் போடலான்ட்டு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். உண்மையாலுமே சூப்பரான இடம், அளவான தண்ணி, நீட்டாக உட்காந்து குளிக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். இங்கேயே ஃபுட்டெல்லாம் இருக்குது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டீ காஃபிலாம் சேல்ஸ் இருக்குது. இங்கே ரொம்ப குவாலிட்டியாக கொடுக்குறாங்க எல்லாமே. உணவும் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது நண்பர்களே. இது பார்த்திங்கன்னா கரெக்டாக மார்ச் மாதம், வெயில் கடுமையாக ஆரம்பிச்சிருச்சு, 3ஆம் மாதம். இருந்தாலும் வந்து நமக்கு இந்த மாதிரி தண்ணி வரனால நம்ம இந்த மாதிரி ஒரு 5 நாளைக்கு ஒரு வாட்டி, வாரத்துக்கு ஒரு வாட்டியோ மாதத்துக்கு ஒரு வாட்டியோ நம்ம வந்துட்டு நம்ம இது பண்ணலாம். ஒரு அக்கா அப்படியே வலிக்கிட்டு உள்ள தண்ணிக்குள்ளே வந்துட்டாங்க. ஆனால் பாதுகாப்பாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரொம்ப ஆழமாக இருந்தால் தான் நம்ம பயப்படணும். இங்கே அதிகம் ஆழம் இல்லை. மூணாறு உண்மையிலுமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது நண்பர்களே. அவசியம் ஃபேமிலியோடு வாங்க நண்பர்களே.